லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்டு திரை நாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு எனது கவி தடுமாறும் உலகில். தரமோங்கு தளராத தனித்துவம் துளிர்விடவே அறமோங்க பாரிலே அயராது நடைபோடு. தரமோங்கு தளராத தனித்துவம் துளிர்விடவே அறமோங்க பாரிலே அயராது நடைபோடு. இகமதில் எண்ணம் ஈடேற்றம் கொண்டால் இத்தரை சிறக்கும் இனிதாக பாடுபடு. இகமதில் எண்ணம் ஈடேற்றம் கொண்டால் இத்தரை சிறக்கும் இனிதாக பாடுபடு. கண்ணியம் கருத்தாய் காலத்தில் மேம்படவும் கனிவான பாதை அரங்கேற வேண்டும். கண்ணியம் கருத்தாய் காலத்தில் மேம்படவும் கனிவான பாதை அரங்கேற வேண்டும். விட்டு விடாத ஊக்கம் உள்ளத்தில் ஏற்றியே எங்கும் துலங்கிட ஏற்றமும் வருமே. விட்டு விடாத ஊக்கம் உள்ளத்தில் ஏற்றியே எங்கும் துலங்கிடவே ஏற்றமும் வருமே. வண்ணம் கொண்டது அன்னை பூமியும், வண்ணம் கொண்டது அன்னை பூமியும் வாழவே நினைப்பது உனது கடமை. வாழவே நினைப்பது உனது கடமை. வரமுறை தப்பாது வழியேகுவது முறையே. வரமுறை தப்பாது வழி ஏகுவது முறையே. உள்ளத்தில் என்றும் உணர்வு மெய்ப்படவும், உள்ளத்தில் என்றும் உணர்வு மெய்ப்படவும். கயமைகள் விரட்டியே கலைமானாக உலாவி வரவே, கயமைகள் விரட்டியே கலைமானாக உலவி வரவே. மடைமைகளை தவிர்ப்பாய் மாநிலம் மகிழவே. ஆளும் நல்லதோர் உரிமை உனக்கேயாகும். ஆளும் நல்லதோர் உரிமை உனக்கேயாகும். வண்ண நிலவு தோற்பது இல்லையே வங்க கடலும் தூர்வது உண்டாபாறு. வண்ண நிலவு தோற்பது இல்லையே வங்க கடலும் தூர்வது உண்டாபாறு. சங்கம் வளர்த்து சாதனை செய்வாய் அங்கமாகவே அகிலத்தில் நடப்பாய் நன்றே. சங்கம் வளர்த்து சாதனை செய்வாய் அங்கமாகவே அகிலத்தில் நடப்பாய் நன்றே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.